இன்னைக்கு நம்ம பார்க்க போற அந்த மூலிகை செடியோடைய பேர் தான் நித்திய கல்யாணி. இந்த செடியை எங்க ஊர்ல சுடுகாட்டு மல்லின்னு தான் சொல்லுவாங்க. ஆனா அந்த நித்திய கல்யாணி செடியும் மருத்துவ குணத்தை கொண்ட மூலிகை செடின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பில்லை. முக்கியமா அந்த பூவில் இருக்கிற ஒரு சில வேதிப்பொருட்களை வச்சு புற்றுநோய்க்கு கூட மருந்து தயாரிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம சக்கரை நோயை கட்டுப்படுத்துறதுல கூட அந்த நித்திய கல்யாணி செடிக்கு ஒரு முக்கிய பங்கு உண்டு. அதுக்கு முதல்ல அந்த செடியில இருந்து ஒரு பத்து பதினஞ்சு பூவை மட்டும் தனியா பறிச்சு எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் அடுப்புல ஒரு பாத்திரத்தை வச்சு ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணியை ஊத்திட்டு பறிச்ச பத்து பதினஞ்சு பூவை போட்டு நல்லா இது மாதிரி கொதிக்க வைக்கணும். கடைசியா அதை எடுத்து ஒரு கிளாஸ்ல வடிகட்டி எடுத்து குடிச்சாலே போதும். கண்டிப்பா உங்களுக்கு இருக்கிற சக்கரை நோயெல்லாம் படிப்படியா குறைஞ்சிடும். ஆனா உண்மையை சொல்லணும்னாக்கா அந்த கசாயம் குடிக்கிறதுக்கு துவர்ப்பும் கசப்பும் கலந்த சுவையை கொண்டது. நீங்க யாரெல்லாம் இது மாதிரி நித்திய கல்யாணி செடியில இருந்து பூவை பறிச்சு கசாயம் வச்சு குடிச்சிருக்கீங்கன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு உடம்புலாம் ரொம்ப வலிக்குது, டயர்டா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னீங்கன்னாக்கா இந்த கசாயத்தை நீங்களும் ஒரு டைம் குடிச்சு பாருங்க. கண்டிப்பா உங்களுக்கு இருக்கிற உடம்பு வலியெல்லாம் பறந்து போயிடும். ஆனா முக்கியமா இந்த நித்திய கல்யாணி செடியோடைய பூவை அதிகமா பயன்படுத்தக்கூடாது. அப்படி அளவுக்கு மீறி இந்த பூவை பயன்படுத்தினாக்கா அதுவே உங்களுக்கு நச்சுத்தன்மையை தந்துரும். அதனால அளவுக்கு கம்மியாவே இந்த நித்திய கல்யாணி செடியோடைய பூவை பயன்படுத்துங்க.